ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்டோருன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் பதிவு வர இருக்கும் குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த நாளிலே பெயர்ச்சி ஆகிறார் அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதையும் பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வாறாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போகிறார், இதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசாகம் நான்காம் பாதம், அனுசு ஒன் அனுசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதம், கேட்டை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு இந்த குரு பயிற்சி என்ன செய்ய போகிறார் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது பண வரவிற்கு குறைவிருக்காது. பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்து சேரும். ஒரு புறம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் பணம் பிடுங்கி போய்கிட்டே இருக்கும். கையில் காசு நிற்காது. கையில் வாங்கினே வாயில போடலை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. காசு போன இடம் தெரியலை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி கையில் வாங்கி பையில் போட்டால் காசு போன இடம் தெரியலை அப்படிங்கிறாங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற கதை தான் விருச்சிகத்திற்கு. விரய செலவுகள் உண்டு. அந்த விரயங்களை சுப விரயமாக மாற்றக்கூடியது உங்களுடைய சாமர்த்தியமே. அத்தியாவசிய செலவுகள் இருக்கலாம், அது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். தினந்தோறும் பால் பாக்கெட் வாங்கணும், நம்ம அரிசி வாங்கணும், சமையல் பண்ணணும். இது அத்தியாவசிய செலவுகள். அனாவசிய செலவுகள் இருக்கலாமோ? நம்ம இவ்வளோ தான் சம்பளம் வாங்குகிறோம், டிவி வாங்கணும், வண்டி வாங்கணும், காரு வாங்கணும் அப்படின்னா அதை நம்மளுக்கு கட்ட இஎம்ஐ கட்ட முடிஞ்சால் வாங்கலாம், இல்லை என்றால் வாங்கிட்டு வட்டியை கட்டி இஎம்ஐயை கட்டி எம்ஐ மந்த் எவ்வரி மந்த் இம்சை தான் இஎம்ஐ என்பது. ஆக கடனை வாங்கிக்கிட்டு அப்புறம் படாத பாடுபடணும். ஆக இதுவெல்லாம் அனாவசிய செலவுகள். அத்தியாவசிய செலவு, நம்மளுக்கு இதுதான் வேணும், இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு ரவுண்டு போட்டு இந்த ரவுண்டுக்குள்ளேயே வாழ்ந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தப்பிச்சிடலாம். அகலக்கால் வைத்தீங்கன்னா அதில் பாதாளத்தில் போய் விழுக வேண்டியதுதான். அயன சயன சுகம் பாதிக்கப்படும். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூக்கம். நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று குறைவாகவே இருக்கும். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது என்பதெல்லாம் நடக்காது. வண்டி வாகனங்கள் செலவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருப்பீங்க, செயின் போச்சு, கிளச்சு போச்சு, லைட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஹெட்லைட் போச்சுன்னு அதுக்கு வந்துட்டு மெயின்டெனன்ஸ் செலவு, பராமரிப்பு செலவு அதிகமாகிக்கிட்டே போகும். அப்போ வாகன செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வந்துக்கிட்டே என்ன பண்ணுவோம், என்ன என்ன பண்ணுவோம், இது என்னடா பெரிய வம்பா போச்சு, டெய்லி வந்து செலவு வந்துக்கிட்டே இருக்குன்ட்டு அந்த வாகனத்தை கொடுத்து வேறு புது வண்டி வாங்குற மாதிரி தான் இருப்பீங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு கடன் சுமையை கூட்டும் அப்படின்னே சொல்லிடலாம். சரி, வண்டி வாங்கியாச்சுங்க, புது வண்டி தான், புது வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஜல்லு ஜல்லுன்னு தான் போகும். நூறில் போனால் நூற்றி எட்டு தான் வரும். நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். வாகன சுகம் சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. குரு நான்காம் இடத்தை பார்ப்பது வாகன யோகம் வரும், புது வண்டி வாங்குவீங்க. வாகனம் வந்து புது வண்டி வாங்கிட்டு வந்த கையோட பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருக்கும். படிக்கிற மாணவ மாணவியர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி அதிகமாக மதிப்பெண்கள் வாங்கும் காலம். ஸோ ஒரு சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிப்பார்கள். கல்விக்காக இடம்பெயர்தல் இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்கு உண்டு. விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பதக்கலை பதக்கங்களை வாங்கி உங்கள் ஷோகேஸில் நிரப்புவீங்க. மீடியாக்களில் உங்களது பெயர் தினந்தோறும் வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படும். இதுவரையில் மருத்துவ செலவு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் அந்த மருத்துவ செலவுகள் குறையும். தடைப்பட்ட தள்ளி போன திருமணங்கள் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். வாழ்க்கையே போராட்டம்தான், வாழ்ந்துதான் பார்ப்போமே. போராடி வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கீங்க.
போராடித்தான் பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அப்போ நித்த நித்தம் போராட்டகளமாக இருக்கும். எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. எதிர்நீச்சல் போட்டு எதிர் வரும் சதியை முறியடித்து வாழ்க்கையை வெற்றி பெறுவீர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிகத்திற்கு பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி சுமாராகத்தான் இருக்கும். நமது சமயோஜித புத்தியும் சாணக்கியத்தனத்தாலும் அதை நல்ல வழியில் மாற்றிக்கிட்டு எதுலேயும் சிக்காமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே கழுவுற மீனில் நல்ல மீனாக இருந்துருங்க. பிரச்சனைகளே வராது. இல்லை என்றால் நான் தான் வீரன், நான் தான் சூரன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போய் நின்னீங்கன்னா முகத்தில் பலார் பலார்னு அறை விழும். அப்போ அறை வாங்கிட்டு தலை குனிய வேண்டிய நேரம் ஏற்படும். அடக்கி வாசிக்க வேண்டிய நேரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி சுமாரான காலகட்டங்கள் தான். ஏனென்றால் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அல்லவா குரு போகிறார், அஸ்தம குருவாக இருக்கிறார். நம்ம அஷ்டமி நவமி அன்னைக்கு நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். அஷ்டமி நவமி கலியேட்டுப்பா, அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம்பா. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கு இதுவரை ஏழில் இருந்த குரு பகவான் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி என்று எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் தான். அப்போ அஸ்தம் அஸ்தம குருவாக மாறுகிறார். தனகாரகன் எட்டாம் இடத்தில் போய் மறைந்தால் பண வரைவை சற்று இழுத்து பிடிப்பார். கையை கட்டி போட்டாச்சுன்னா எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது? ஃப்ரீயாக இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய பாடுபட வேண்டியிருக்கும். குரு அதற்கு உதவக்கூடிய இடத்துல நிற்கிறாரா? எட்டாம் இடத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயங்கள் உண்டு. அந்த விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மாணவர்களும் அதிகமாக சிரத்தை எடுத்து படித்தால் நல்ல மார்க் மதிப்பெண்கள் வாங்கலாம். இல்லை என்றால் மதிப்பெண்கள் குறைந்து கொண்டே போகும். வியாபாரிகள், தொழில் தொழில் முனைவோர்கள் இவங்கெல்லாம் அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பாடுபட்டு அந்த நூறுரூவா காசை பார்க்கணும். நூறுரூவா என்பதெல்லாம் இப்போ என்ன வாங்க முடியும்? ஒன்றும் வாங்க முடியாது. ஆக பண வரவை சற்று கட்டுப்படுத்துவார். குரு பகவானின் வழிபாடு மிக மிக அவசியம். குரு பயிற்சி என்று ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் வாங்கி குரு கொடுங்க. குருவின் சுலோகத்தை சொல்லுங்க. சுண்ட சு சுண்டக்கடலை மாலை போடுங்க. சுண்டலை அவிச்சு தானமாக கொடுங்க. இவைகளை எல்லாம் செய்து வந்தால் இந்த குரு பகவான் தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தவரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.